ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேன் பாஸ்கர சர்மாவின் ஆத்ம வணக்கங்கள். நம்ம நட்சத்திரங்களோட சீரியஸ் பார்த்துட்டு வரோம். எல்லா பதிவிலும் சொல்லக்கூடிய முதல் இன்ஃபர்மேஷன் என்னவோ அதை சொல்லிடுறேன். நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணுறோம், நம்மளுக்கு தடைகள் விலகணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணுறோம், எத்தனையோ மந்திரங்கள் ஜெபிக்கிறோம். நம்ம ஜனன நட்சத்திரம், அதாவது ஜென்ம நட்சத்திரம், அதை பலப்படுத்துறது மூலமாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். அப்போது சின்ன சின்ன தடைகள் விலகும் போதே நம்மளுடைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கோலை நோக்கி போகிறதுக்கான பாதை சீக்கிரமே அதற்கான கதவு தானாக திறக்கும். இந்த மந்திரத்தை வந்து டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிக்கணும், இவ்வளோ நாள் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணணும், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. காலையில் எந்திரிச்சு ஒரு 6:30 மணிக்கோ 7 மணிக்கோ குளித்ததுக்கப்புறம் எப்படியும் சாமி கும்பிடுவீங்க. அப்போது சாமி கும்பிடும்போது ஒரு 5 நிமிஷம்தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒரு வரி மந்திரம்தான். இதில் ஒரு சில பேர் வந்து தமிழில் மந்திரம் கொடுங்க, நான் தமிழ்லையும் மந்திரங்கள் கொடுத்துட்டு இருக்கேன், சம்ஸ்கிருதத்துலேயும் கொடுத்துட்டு இருக்கேன். மந்திரம் அப்படிங்கிறது முதல்ல ஒரு தெளிவான புரிதல் வேணும். அது எந்த மொழியாக வேணால் இருக்கட்டும், அதில் அந்த ஒவ்வொரு எழுத்துக்களுக்குள்ள அந்த வைப்ரேஷன், அந்த ஃப்ரீக்குவன்சி நமக்கு பயன்படுதா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதில் மொழி எங்கேருந்து வந்துச்சு, எந்த மொழியில் என்ன மந்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லும்போது இறைவனை அடைய முடியலாம். இறைவனுக்கு மொழியோ இனமோ பேதமோ எதுவுமே கிடையாது, முழுமையான பக்தி மட்டும்தான். சரி, இன்னைக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து 3 நட்சத்திரத்துக்கான மந்திரங்கள் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம். அப்போது இந்த மந்திரத்தை ஒரு 27 நாள் விடாமல் சொல்லி பாருங்கள், டக்குன்னு நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி 48 நாள் சொல்லி பாருங்கள், அதை விட நல்ல மாற்றங்கள் வரும். எவ்வளவோ பண்ணுறீங்க, ஒரு 5 நிமிஷம், ஒரு 27 முறையோ இல்லை 108 முறையோ ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், அவ்வளோதான் சொல்ல போகிறீங்க. எவ்வளவோ பண்ணுறீங்க, இதையும் முழுமையான நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அடியேன் சந்திக்கக்கூடிய பல மனிதர்களுக்கு இதை நான் உபதேசம் பண்ணப்போ அவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் விலகி ஒரு முழு நம்பிக்கையோடு பயணிக்கிறதுனால தான் எல்லாருக்குமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்சத்திரத்தோட சீரியஸை கொடுத்துட்டு வரேன். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த தடைகள் எல்லாமே விலகும். சரி, இப்போ முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். அப்போது திருவாதிரை நட்சத்திரத்துக்கான ஒரு வரி மந்திரம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் ருத்ரதேவாய நமோ நமஹ. ஓம் ருத்ரதேவாய நமோ நமஹ. ஓம் ருத்ரதேவாய நமோ நமஹ. இதுதான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கான மந்திரம். அடுத்து புனர்பூசம், அந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் அதிதி தேவாய நமோ நமஹ. ஓம் அதிதி தேவாய நமோ நமஹ. ஓம் அதிதி தேவாய நமோ நமஹ. அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம், நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஓம் சர்ப்பராஜாய நமோ நமஹ. ஓம் சர்ப்பராஜாய நமோ நமஹ. ஓம் சர்ப்பராஜாய நமோ நமஹ. முழுமையான நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களுக்கான அதிதேவதை மந்திரங்களை சொல்லும்போது உங்கள் இஷ்ட தெய்வத்தோட, குலதெய்வத்தோட, அத்தனை தெய்வத்தோட அனுகிரகத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல நட்சத்திர பதிவில் நாளை சந்திக்கலாம். சிவோகம்.